நல்ல சினிமாக்களை நேசிக்கிற கொண்டாடுற எல்லா நெஞ்சங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அறிமுக இயக்குனர் Rajavel டைரக்ஷனில் Darshan, ஆர்ஷா சந்தினி பைஜு, Kaali Venkat மற்றும் பலர் நடிச்சிருக்கிற Housemates தமிழ் திரைப்படத்தோட விமர்சனம். இந்த படத்தோட கதை என்னன்னா, சின்ன வயசுல இருந்தே வாடகை வீட்டில் மட்டுமே வளர்ற கதையின் நாயகன் Darshan தன்னோட காதலிக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு செகண்ட் ஹேண்டில் ஒரு ஃப்ளாட் ஒன்று வாங்குறாரு. தான் காதலிச்ச பொண்ணை ரெஜிஸ்டர் மேரேஜும் பண்ணிக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமா அந்த சொந்த வீட்டில் ஹீரோ ஹீரோயினும் இருக்கும்போது அவங்க எதிர்பாராத விதமாக திடீர்னு சில அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடக்குது. வீட்டோட கதவு ஜன்னல் எல்லாமே தானாக ஓப்பன் ஆகுது, டிவி அதுவாக ஆன் ஆகுது, பைப்பெல்லாம் அதுவாகவே ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகுது. இந்த விஷயங்களெல்லாம் பார்த்து ஹீரோட ஒய்ஃப் ரொம்ப பயந்து போயிருக்காங்க. ஆனால் சாமியாரெல்லாம் கூட்டிகிட்டு வந்து பார்த்தும் கூட அது என்னங்கிறத கண்டுபிடிக்கவே முடியல. வீட்டுக்கு வந்து பார்க்குற சாமியார் என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பாக இது பேயெல்லாம் இல்லை, உங்கள் வீடு ரொம்ப பாசிட்டிவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இந்த சமயத்தில் இதே மாதிரி சில விஷயங்கள் வேற ஒரு வீட்லையும் நடக்குது. அந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர் Kaali Venkat அவரோட பையன் பேய் மாதிரி எதையோ பார்த்து ரொம்ப பயந்து போயிருக்கான். தன்னோட வீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத காளி வெங்கட்டால கண்டுபிடிக்கவே முடியல. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு, இந்த ரெண்டு வீட்லையும் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஏதாச்சும் சம்மந்தம் இருக்கா, இந்த ரெண்டு வீட்லையும் இருக்கிறது பேய் தானா, அப்படி பேயா இருந்தால் அந்த ரெண்டு வீட்லையும் இருக்கிறது ஒரே பேய் தானா அப்படின்னு பல கேள்விகளை சுற்றி நகருது இந்த Housemates படத்தோட கதை. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னா, முதல் பாசிட்டிவ், ஒரு கதையாகவே இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாவாக இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ரமைஸாக இருந்தது. ஒரு ஹாரர் காமெடி படம் ஆரம்பித்து போக போக வேற ஒரு ஜானருக்குள்ள போய் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்கவே ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருந்தது. இன்டர்வல் வரைக்கும் பெருசாக எங்கேயும் போர் அடிக்கவே இல்லை. ரொம்ப காம்பாக்டான ஒரு பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டிருக்கிற இந்த படம் டெக்னிக்கலாகவும் ஸ்ட்ராங்காக இருந்தது. இந்த படத்தோட cinematography, sound design, V F X work எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. படத்தோட ஆரம்பத்தில் முதல் அரை மணி நேரத்தில் வரக்கூடிய அந்த ஹாரர் காட்சிகள் எல்லாமே நல்லா ஸ்கேரியாகவும் நேர்த்தியாகவும் இருந்தது. காரணம் நல்ல சினிமாட்டோகிராஃபியும் எடிட்டிங்கும் அண்ட் சிறப்பான ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோரும் தான். அந்த பைப்பு தானாக ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகிற சீன், டிவி தானாக ஆன் ஆகிற சீன், சின்ன பையன் கபோர்டை ஓப்பன் பண்ணுற சீன், க்ளோஸ் பண்ணுற சீன், அந்த காட்சிகள் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து வரக்கூடிய ஒரு சில காமெடி காட்சிகள் நல்லாவே ஒர்க் ஆச்சு. ரெண்டு வீட்டாளுங்களும் மாற்றி மாற்றி கேள்வி கேட்கறது, உங்களோட கடைசி ஆசை என்னன்னு கேட்கறது மாதிரியான சில காட்சிகள் ஹிலாரியஸாக இருந்தது. இன்டர்வலில் வரக்கூடிய ஒரு ரிவல் நிஜமாவே அன்எக்ஸ்பெக்டடான ஒரு ட்விஸ்ட்டாக இருந்தது. செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டுற மாதிரி இருந்தது. இன்டர்வலுக்கு பிறகான காட்சிகள் கொஞ்சம் சுவாரஸ்ய குறைவாக இருந்தாலும் கரண்ட் பாக்ஸை வச்சு வரக்கூடிய ஒரு சீன், வீட்டை வாங்க வர்ற ஆள் எல்லா இடத்தையும் செக் பண்ணி பார்க்குறதுன்னு இந்த மாதிரி சில காட்சிகள் அங்கங்கே ஃபன்னியாக இருந்தது. அண்ட் அந்த கரண்ட் பாக்ஸை வச்சு வரக்கூடிய ஒரு சீன் வந்து அதில் அடுத்து என்ன ஆகுமோ அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் சீனில் ஒரு ஒரு மாதிரி நல்லாவே டென்ஷனை மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. செகண்ட் ஹாஃபில் அந்த சின்ன பையன் சவத்தில் கிஸ் பண்ணுற சீன், காளி வெங்கட்டுக்கு அடிக்கடி வரக்கூடிய கனவு என்ன அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு சீன், கிளைமேக்ஸில் வரக்கூடிய ஒரு எமோஷன், கடைசியில் Darshanum அவரோட மனைவியும் எடுக்கக்கூடிய முடிவு அப்படின்னு சில மூமெண்ட்ஸ் ஹார்ட் வார்மிங்காக இருந்தது. On the performance side hero Darshan பற்றி பின்னால் சொல்கிறேன். ஹீரோயின் ஆர்ஷா சந்தினி பைஜுவுக்கு தமிழில் இதுதான் முதல் படம். அவங்க பண்ணியிருக்கிற கேரக்டர் என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதை சிறப்பாகவே பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கன்வின்சிங்கான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல வரவு தான். Kaali Venkat அவர்கள் பற்றி சொல்லணும்னா அவர் தான் இந்த படத்தோட ஹீரோ அப்படின்னே சொல்லலாம்.
காமெடி சீன்ஸ் ஆகட்டும், கிளைமேக்ஸ் சீன் ஆகட்டும், பல காட்சிகளில் ஆஸ் யூஷுவல் பிரமாதமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. இப்போல்லாம் அவர் படத்தில் நடிச்சிருக்காரு அப்படின்னாலே கண்டிப்பாக அது ஒரு மோசமான படமாக இருக்காது, நல்ல படமாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அஷூரன்ஸை கொடுக்குற மாதிரி தொடர்ச்சியாக நிறைய சிறப்பான கேரக்டர்ஸாக சூஸ் பண்ணி நடிச்சிட்டு இருக்காரு. அவரோட மனைவியாக நடிச்சிருக்கிற வினோதினி வைத்தியநாதன் சில காட்சிகளில் நல்லா நடிச்சிருக்காங்க. ஒரு சில காட்சிகளில் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ண மாதிரி, கொஞ்சம் ஓவர் போட் பண்ண மாதிரி இருந்தது. மகி அப்படிங்கிற கேரக்டர் பண்ணியிருக்க அந்த சின்ன பையனும் ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தான். இந்த படத்தோட குறைகள் என்னன்னா, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் மொனோட்டோனஸாக தான் இருந்தது. கதை ஒரு கட்டத்துக்கு மேலே எங்கேயுமே நகராம ஒரே பாயிண்ட்ல ஸ்டக் ஆயிட்ட மாதிரி இருந்தது. அடுத்தடுத்து ஒரே மாதிரியான பிரச்சனைகள், ஒரே மாதிரியான காமெடி காட்சிகள் வந்துட்டு இருக்கிறதும் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே லேசாக போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. தர்ஷனுக்கும் அவரோட மனைவிக்கும் இடையில ஏற்படக்கூடிய சண்டையும் அவ்வளோ அழுத்தமா இல்லை. காளிவங்கிட்ட தேடி போகக்கூடிய காட்சிகள் கூட ஆரம்பத்தில் ரொம்ப ஆர்வத்தை தூண்டுற மாதிரி இருந்தாலும் கூட போக போக அதுலேயும் ஒரு தொய்வு ஏற்பட்டுருது. அதுக்கப்புறமா கடைசி பதினஞ்சு இருபது நிமிஷம் தான் சுவாரஸ்யமா இருந்தது, எமோஷனலாகவும் ஒர்க் ஆச்சு. அதே போல இந்த படத்துல ஒரு முக்கியமான சீன்ல ஒரு பெரிய மரத்துல ரொம்ப ஹைட்ல ஒரு கேரக்டர் ஏறுற மாதிரி ஒரு சீன் ஒன்று வருது. அது நம்பும்படியாவே இல்லை, பார்க்கறதுக்குமே அது லாஜிக்கலா ஏத்துக்கும்படி இல்லை. அட்லீஸ்ட் அதுக்கு பதிலாக ஒரு மாடியிலேருந்து விழுவுற மாதிரி கூட அந்த சீனை வச்சிருக்கலாம். அண்ட் ஹீரோ தர்ஷனோட ஆக்டிங் பத்தி பின்னால சொல்றேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த படத்துல அவரோட ஆக்டிங் கண்டிப்பா ஒரு மைனஸா இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். சில ரொமான்ஸ் காட்சிகள்ல வந்து ஓரளவுக்கு ஓகேவா பண்ணியிருக்காரு தவிர மற்ற சீரியஸான காட்சிகள் எல்லாம் ஒரே மாதிரியான எக்ஸ்பிரஷனே கொடுக்குற மாதிரி இருந்தது. அவருக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணியிருக்கலாம், இல்லை அவருக்கு மேல வேற ஒரு ஆக்டர் போட்டிருந்தா இந்த படம் இன்னுமே ஒரு பெட்டரான ப்ராடக்டா வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. மொத்தத்துல இந்த ஹவுஸ்மேட்ஸ் திரைப்படம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னுமே பெட்டரான ஒரு ரைட்டிங் இருந்திருந்தா, முதல் பாதி அளவுக்கு செகண்ட் ஹாஃபும் சுவாரஸ்யமா இருந்திருந்தா இந்த வருஷத்தோட மிகச்சிறப்பான என்டர்டைனர்ல ஒன்னா இந்த படம் இருந்திருக்கும். பட் ஸ்டில் இப்போ கூட இந்த படம் வந்து நீங்கள் பெருசாக எதிர்பார்ப்பு இல்லாமல் போனீங்கன்னா உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாத ஒரு படமாக இருக்கும். ஃபேமிலிஸும் குழந்தைகளும் என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும். ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஏற்கனவே இந்த ஹவுஸ்மேட்ஸ் திரைப்படத்தை தேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நிறைய சினிமாக்கள் பார்ப்போம், நிறைய நிறைய சினிமாக்கள் பற்றி பேசுவோம். நன்றி.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it one hundred. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful.